கேரளாவில் இருந்து வந்திருந்த நம்பூதிரிகள் 18 படியேறி சாமி தரிசனம் செய்த பக்தர்கள். கருப்பசாமியின் ஆக்ரோஷம். சபரிமலையில் நடத்தப்படும் படி பூஜை செய்யாறில். ஹாய் மக்களே, நான் உங்கள் Cheyyaru Vicky. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலையில் தாங்க செய்யாறு ஐயப்பன் கோயிலோட கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்துச்சு. அதனைத் தொடர்ந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 18 படிகளுக்கும் படி பூஜை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்காக பிரத்யேகமாக கேரளாவிலிருந்து வரவழைக்கப்பட்ட நம்பூதிரிகளை கொண்டு இந்த படி பூஜை வந்து வெகு விமர்சையாக நடைபெற்றுச்சுங்க. அந்த வீடியோ கடைசி வரை பாருங்கள். இங்கே இருமுடி கட்டி 18 படி ஏறி சுவாமியை வந்து இனி தரிசனம் பண்ணாங்க. நெய் அபிஷேகமும் பண்ணாங்க. அது வந்து வீடியோவோட கடைசியில் இருக்குது. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம Cheyyaru Vicky யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த 18 படியிலையும் நம்ம ஏறணும்னு சொன்னால் தலையில் இருமுடி இருந்தால் மட்டும்தான் அனுமதிக்கப்படுறாங்க. மற்றபடி சைடில் இருக்கிற வழியில் தாங்க போயிட்டு மேலே சுவாமியை பார்க்கணும். சபரிமலையில் உள்ள 18 படிகள் மனித வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கி இறைநிலையை அடைய உதவும் தத்துவங்களை உணர்த்துகின்றன. அவை 5 புலன்களின் கட்டுப்பாடு, 8 குணங்களின் தத்துவம், 3 முக்கிய யோக முறைகள் மற்றும் ஐயப்ப கோயிலின் பிற தத்துவங்கள் ஆகியவற்றை குறிக்கின்றன. அது என்னென்ன தத்துவம்னு பார்த்தீங்கன்னா, 5 படிகள், பச்சேந்திரியங்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி. அடுத்த 8 படி பார்த்தீங்கன்னா அஷ்டராகங்கள், காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், அகந்தை, பொறாமை ஆகியன குறிக்கின்றன. அடுத்த 3 யோகங்கள் பார்த்தீங்கன்னா சாங்கிய யோகம், கர்ம யோகம், ஞான யோகம். இந்த 18 படிகள் வழியாக ஆன்மா இறைநிலை அடைய பாதையை உணர்த்துகின்றன. இந்த 18 படிகளில் ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு தெய்வம் வாசம் செய்வதாகவும் நம்பப்படுதுங்க. 1ஆம் படியில் பார்த்தீங்கன்னா சூரியனும், 2ஆம் படியில் சிவன், 3ஆம் படியில் சந்திரன், 4ஆம் படியில் பராசக்தி, 5ஆம் படியில் செவ்வாய், 6ஆம் படியில் ஆறுமுகப் பெருமான், 7ஆம் படியில் புதன், 8ஆம் படியில் மகாவிஷ்ணு, 9ஆம் படியில் குரு பகவான், 10ஆம் படியில் பிரம்மா, 11ஆம் படியில் சுக்கிரன், 12ஆம் படியில் திருவரங்கன், 13ஆம் படியில் சனீஸ்வரன், 14ஆம் படியில் யமதர்மன், 15ஆம் படியில் ராகு, 16ஆம் படியில் காளி, 17ஆம் படியில் கேது, 18ஆம் படியில் விநாயகர் ஆகிய தெய்வங்கள் ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொருத்தர் இருக்கிறதா நம்பப்படுதுங்க. ஹலோ மக்களே, இந்த படி பூஜையை ஒவ்வொன்றும் அங்கே கேரளா சபரிமலையில் எப்படி நடக்குதோ அப்படி தான் இந்த தந்திரி பண்ணியிருந்தார். அதை தான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறீங்க. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். கடைசியில் தான் நெய் அபிஷேகம் பண்ணுறதோட வீடியோவும் இருக்குது. ஸோ சபரிமலையில் எப்படி நெய் அபிஷேகம் நடந்துச்சோ அப்படி தான் இங்கேயும் நடக்குது. பார்க்கவே பக்தி பரவசமாக இருந்துச்சு. சரிங்களா?
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே. சொல்லுடா நீ.
ஒரு ஒரு சொம்பா.
ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே. சொல்லுடா நீ.
அபி பாரு, அபி டேய் வீடியோடா, வீடியோ எடுத்து அனுப்பு. அங்கே ஏற்றிலாம் போறான் போலுடா அபி மாதிரியே. கேமராவில் போற கேமரா வச்சுக்கியா?
அவ்வளோதான். போதும்.
எத்தடிக்குதே பார்த்து, எத்தடிக்குது கம்பிலாம். பாட்டு நல்லா பண்ணீங்க.
வெத்தலை பாக்க மச்சான் அது.
ஏன்னா மதினா உட்கார வச்சார் பாரு.
எங்கடா? ஏய் குட்டி சாமி, அவரோட பேரை நினைக்கிறேன். இல்ல அவன் கையால தமதுன்னுக்குறான்பா. என்ன மாதிரியே பார்த்து, என்ன பார்த்த மாதிரியே இருக்குது. ஒரு வேஷ்டி போறா சின்ன வயசுலயா.
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் பதினெட்டாம் படி நாதனே, ஓம் ஸ்ரீ சாமியே, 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 பதினெட்டாம் படி நாதனே, ஓம் ஸ்ரீ சாமியே, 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 ஓம் பதினெட்டாம் படி நாதனே, ஓம் சாமியே, ஓம் சாமியே.
எட்டு திக்கும் காவலனே, எருமேலி சாஸ்தாவே, முத்து பிரம்மச்சாரியே, நல்லவசி நாழியே, கேட்டை குலம் பேரனே, சுவாமியே.
பகவானின் நேசனே, 118 படிகளே, பகவானின் சன்னதியே, பரவச பேருலகே, ஓம் ஸ்ரீ சுவாமியே,
திருப்படி சரணம் பொன்னையப்பா,
சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 11ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 12ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 13ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. 14ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி.
சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா, 16ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா, 17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, என் ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா, 17ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா,
சுவாமி பொன்னையப்பா, ஐயனே.
பூ சீர விட்டுங்கிறாளே, பூ வாங்குடா.
மணி ஆடுறா, மணி ஆடுறா. சாமி சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. ஏய், டியூன் பயங்கரமா இல்ல? சரணமையப்பா.
இந்த கோயிலில் ஐயப்பன் பாமாலை வெளியீட்டு விழா வெகு விமர்சையாக நடந்துச்சு. இதனுடைய வீடியோ அடுத்த வீடியோவில் போடுறேன். இதனை இந்த பக்தி பாமாலை ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த வீடியோவை நான் அடுத்த வீடியோவாக போடுறேன். இந்த புத்தகத்தோட விலையும் நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன், மறக்காமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம Cheyyaru Vicky யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். எல்லா வீடியோவுமே நான் அப்டேட் பண்ணுறதில் இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். கடைசியில் தான் இருமுடி கட்டி 18 படி ஏறி சுவாமி தரிசனம் எப்படி பண்ணாங்கன்றதை சொல்லியிருக்கிறேன். கடைசியில் இருமுடியை பிரித்து நெய் தேங்காய் உடைச்சி ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் பண்ணதையும் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள்.
ஓங்காரமூர்த்தி மாஸ்திதனம் ஹரிஹராத்மஜம் சபரிபீட நிலையம் சர்வசம்யமம். லட்சத்தின் வந்து
வீட்டுக்கு
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாகரா ரட்ச மகாபாபு சாஸ்திரே துர்கம் நமோ. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாகரா ரட்ச மகாபாபு சாஸ்திரே துர்கம் நமோ நம. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ சுவாமியே. மூர்த்தி காட்டி அக்கச்சொல்ல வேண்டும். ஓம் சத்தியமான பொண்ணு 18ஆம் படியின் மேல் வாழும் எல்லா வீரன் வீரமணிகண்டன் ஸ்ரீபூதநாதன் காட்டி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அனைத்தாரும்
தலையில் இருமுடி கட்டி இருந்தவங்க மட்டும்தான் சபரிமலை அந்த ஐயப்பன் கோயிலோட 18 படியையும் ஏற முடியும்.
ஓம் சுவாமியே, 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 சுவாமியே.
கருப்பா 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 கருப்பண்ண சுவாமியே, கருப்பா கருப்பண்ண சுவாமியே, சுவாமியே, 18ஆம் படி காவலியே, பெரும்பாதிருக்கும் அரசே.
நம்ம செய்யாறு ஐயப்பன் கோயிலோட படி பூஜை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Cheyyaru Vicky சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஐயப்பனோட பக்தி பாமாலை மலர் வெளியீட்டு விழா நடந்துச்சு, அதை நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சுவாமியே சரணம் ஐயப்பா.